நேற்று தினம் வைகை நதியிலே தங்க குதிரை வாகனத்திலே கள்ளழகர் அழகர் பெருமான் இறங்கி அங்கே பக்த கோடிகளுக்கு அருள்பாலித்தார்கள். மதுரை சித்திர திருவிழாவிலே முத்திரை பதிக்கும் நிகழ்ச்சியாக வைகை நதியிலே நேற்று அதிகாலை தங்க குதிரையிலே வைகை ஆற்றில் எழுந்தருளுகிற அந்த நிகழ்வு. இதிலே மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், இந்த சித்திரை திருவிழா மிகவும் பாதுகாப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக சட்டப்பேரவையிலே காவல்துறை மானிய கோரிக்கையிலே மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு பிரதான கோரிக்கையாக இதை முன்வைத்தார்கள். அதே போன்று சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். பேரவை விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழே இருந்தபோதும் கூட நேற்றைய தினம் ஒரு மாணவர் உள்பட மூவர் இறந்து போயிருப்பது நமக்கு வேதனை அளிப்பதாக இருக்கிறது. பூமிநாதன் அவர்கள் மாரடைப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவரை ஆம்புலன்ஸில் கூட அழைத்து செல்ல ஒரு அவசர வழி, ஒரு பொதுவாக இவ்வளவு லட்சம் பேர்கள் கூடுகிற இடத்திலே ஒரு அவசர வழி ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அடிப்படையான ஒரு தேவையாக இருக்கும். அதை கூட கவனத்திலே எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விட்டார்களோ என்கிற ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல மீனாட்சி கல்லூரிக்கு அருகே கண்ணன் என்பவர் இறந்து கிடந்திருக்கிறார். அது குறித்தும் இன்னும் விவரங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை. அதே போல சங்கக்குமார் மகன் ஜெய வசீகரன் சோழவந்தான் வைகை நதியிலே அழகரை தரிசித்ததற்கு அங்கே ஆற்றிலே மூழ்கி இறந்து விட்டார் என்கிற செய்தி நமக்கு வேதனை அளிக்கிறது. ஆகவே மாணவர்கள் கூட மூவர் இறந்து போனது இந்த சித்திரை திருவிழாவிலே கவலைக்குரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. சட்டமன்றத்திலே பிரதானமாக இந்த கோரிக்கையை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா edappadi அவர்கள் எடுத்து வைத்தார்கள். ஆகவே இது ஒரு தொடர் நிகழ்வாக ஆண்டுதோறும் நடைபெறுவது கூடாது என்பதுதான் எல்லோருடைய பிரார்த்தனை, எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் இது இப்படி நடந்தது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஆகவே இந்த குடும்பத்திற்கு ஏதாவது அரசு நிவாரணங்களை அறிவிப்பிக்க முன்வருமா என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய கவனத்திற்கும் இதை எடுத்து சென்று இது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதற்கான நிவாரணங்களை அறிவிப்பாரா என்பதை அரசின் கவனத்திலே கொண்டு வந்து இன்றைக்கு வைகை ஆற்றிலே முக்கிய நிகழ்ச்சியாக தேனூர் மண்டபத்திலே கருட வாகனத்திலே எழுந்தருளி மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கிறார் அழகர் பெருமான். அதைத் தொடர்ந்து ராமராயர் மண்டபத்திலே இரவு விடிய விடிய தசாவதார அலங்காரம் நடைபெற இருக்கிறது, தசாவதார நிகழ்ச்சி. அதைத் தொடர்ந்து திருமஞ்சனம், அதைத் தொடர்ந்து பூப்பல்லாக்கு, அதற்கு பிறகு பேக் டு பெவிலியன் என்பதை போல அழகர் அழகர் மலைக்கு செல்கிற நிகழ்வு இருக்கிறது. இந்த காலங்களிலும் கூடுதல் பாதுகாப்பு, மருத்துவ வசதி, குடிநீர் வசதி, சுகாதார வசதிகள் எல்லாம் நாம் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.